கண்டிக்கிறேன். அவர் சொல்றது இந்த விஷயத்துல அண்ணாமலை சொல்றது கரெக்ட். உடனே நம்மளை பிஜேபி சங்கின்னுவாங்க, என்ன சொல்லுவாங்க, பேட்டி எடுக்கிறவங்களையும் சொல்லுவானுங்க, திமுக சொம்புகள், திமுக கொத்தடிமைகள். எப்பொருள் யார் யார் வாய் கேட்பனும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. இந்த விஷயத்துல இன்னைக்கு அண்ணாமலை சொல்லியிருக்கிறது கரெக்ட். எஃப்ஐஆர் டீட்டெயில் வெளியில வந்துடக்கூடாது. பாலியல் வழக்குகள் இங்கே அதாங்க சொல்றேன் கேளுங்க, பாலியல் வழக்குகளை சம்பந்தப்பட்டவங்களுடைய பெயர் அடையாளம் வெளியில வரக்கூடாதுன்றது எந்த அளவு முக்கியமோ அதற்கு இணையாக டீட்டெயில்ஸ் வெளியில வரக்கூடாது.
இதை ஏன் அரசு நிர்வாகம் வந்து கசிய விடுது?
அது ரொம்ப கேவலமான டீட்டெயில்ஸாக அவங்க நேற்று வெளியிட்டிருக்காங்க. அந்த பெண் வந்து மாதாந்திர அந்த மாதவிடாய் காலத்தில் இருந்ததாகவும், ஆகவே நார்மலான செக்ஷுவல் ரிலேஷன்ஷிப் இல்லாமல் ஓரல் செக்ஸ் பண்ணாங்கன்னும் அதில் சொல்லியிருக்காங்க. இதை தமிழில் டிரான்ஸ்லேட் பண்ணி சொல்கிறது கூட நமக்கு அசிங்கமாக இருக்குது, வாய் கூசுது. இந்த டீட்டெயிலை போலீஸ் எப்படிங்க இந்த எஃப்ஐஆர், இதுவே தப்புங்க, இது ரொம்ப தப்புங்க. காவல்துறை செய்தது மிகவும் தவறு. I think தேசிய மகளிர் ஆணையம் வந்து இதை வந்து சோமோட்டோவாக நோட்டீஸ் எடுக்கலாம். இது வந்து பெண்களுக்கு எதிரான குற்றம். இது இந்த எஃப்ஐஆர்ல எஃப்ஐஆர் நீங்கள் லீக் பண்ணது, இது அந்த பெண்ணோட சுயமரியாதைக்கும் செல்ஃப் ரெஸ்பெக்டுக்கும் இழைக்கப்படுகிற அநீதிங்க காவல்துறையோட இந்த செய்கை. எஃப்ஐஆர் டீட்டெயிலை போலீஸ் எப்படிங்க வெளியில விடும்? அந்த பெண் வந்து மாதாந்திர இதில் இருந்திருக்காங்க, மென்ஸ்ட்ரல் பீரியட்ல இருந்திருக்காங்க, மென்சஸ் பீரியட்ல அந்த லேடி இருந்திருக்காங்க, அதனால நார்மல் செக்ஸ் பண்ண முடியாதுன்னு ஓரல் செக்ஸ் பண்றாங்கன்ற டீட்டெயில் இருக்கு அதில் எஃப்ஐஆர்ல, இல்லையா? பார்த்தீங்க இல்லையா? நான் சொல்றது உண்மையா பொய்யா?
இல்ல, இது எப்படி அவங்க வெளியிடுறாங்க?
இல்லை இல்லை நான் சொல்ற இந்த பாயிண்ட் கரெக்டு தானே? ஃபேக்சுவலி கரெக்டு தானே? எப்படி இந்த எஃப்ஐஆரை வந்து போலீஸ் லீக் பண்ண முடியும்? எப்படி சார் லீக் பண்ண முடியும்? இது அந்த பெண்ணை வந்து இன்னும் இழிவுபடுத்துறது சார். இதெல்லாம் ட்ரையல்ல வர வேண்டிய விஷயம். ட்ரையலை வந்து மீடியா கவர் பண்ண முடியாது, எஃப்ஐஆர் டீட்டெயிலை கவர் பண்ணவே முடியாது. நீங்க ஜட்ஜ்மெண்ட்டுக்கு பிறகு வேணா நீ எடுக்கலாம். இந்த ஸ்டேஜில் வந்து இது அந்த பெண்ணை இழிவுபடுத்துறது, ஃபர்தராக இழிவுபடுத்துற வேலையை எஃப்ஐஆரோட டீட்டெயிலை எப்படி போலீஸ் லீக் பண்ண முடியும்? அண்ணாமலை சொன்னது நூறு சதவீதம் உண்மைங்க. இன்னைக்கு அண்ணாமலை சொல்லிட்டாருன்ற ஒரே காரணத்துக்கு அது அது வந்து ஏற்க முடியாது அல்லன்னு சொல்லிட முடியாது. வழக்கம் போல நம்மளை இன்னைக்கு புழுதி வாரி தூற்றுவார்கள், நீ பிஜேபி, நீ சங்கின்வானுங்க. திமுக சொம்புகளும் திமுக கொத்தடிமைகளும் திமுக வீசி எறியக்கூடிய எலும்பு துண்டுகளை கவ்வி பிழைத்து கொண்டிருக்கக்கூடிய சில ஜென்மங்கள் இருக்கு இல்லையா தமிழ்நாட்டில், அவர்களும் அவர்கள் காலடியில் உட்கார்ந்து இருக்கக்கூடிய ஊடகங்களும் அதை செய்வாங்க. ஃபேக்ட் என்னங்க, எஃப்ஐஆர் டீட்டெயில்ஸ் எப்படிங்க வெளியில வந்தது? இதற்கு காவல்துறை தானே முழு பொறுப்பு. அண்ணாமலை சொல்றது நூறு சதவீதம் கரெக்டு. ஏற்கனவே பாதிக்கப்பட்ட பெண்ணை இன்னும் அதிகமா காவல்துறை இழிவுபடுத்துது, இன்னும் மன உளைச்சலுக்கு உள்ளாக்குது.
ஒரு மன உளைச்சலுக்கு உள்ளாக்கிறாங்க.
இது எனக்கு பொறுத்த வரைக்கும் தேசிய மகளிர் ஆணையம் தலையிட வேண்டிய விஷயம். சுவமோட்டோவா இந்த இஷ்யூ எடுக்கணும். எஃப்ஐஆர் காப்பி எப்படி வெளியில போச்சு? என்னங்க நியாயம் இதெல்லாம்? யார் கண்ட்ரோல்ல இருக்கு கவர்மெண்ட்? இதுல முதலமைச்சர் தான் காவல்துறைக்கும் தலைவர். இதெல்லாம் சொல்ல முடியாத கொடுமைகள் தமிழகத்தில் அரங்கேறி கொண்டிருக்கிறது. இதுவையெல்லாம் ஏற்க முடியாதவே. இன்னைக்கு காலையில் வந்த ரிப்போர்ட் சிசிடிவியை ஒர்க் பண்ணலாம்னா அப்ப அந்த வைஸ் சான்சலர் பொறுப்பு.